The Vegetable Festival in the Forest. காட்டில் காய்கறி விழா. ஒரு பெரிய காட்டில் எல்லா மிருகங்களும் வாழ்ந்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு வருடமும் அந்தக் காட்டில் ஒரு உணவு விழா நடக்கும். அந்த விழாவில் மிருகங்களும் காய்கறிகளும் சேர்ந்து பெரிய விருந்தை நடத்துவார்கள். அந்த ஆண்டு காய்கறிகள் யாரெல்லாம் முக்கியமா இருக்கணும் என்று சண்டை போட்டுக் கொண்டிருந்தன. கேரட், எண்ணெய் இல்லாம சாலட் செய்வதெப்படி? நான் தான் ஹீரோ. வெங்காயம், எண்ணெய் இல்லாமல் சாம்பார், குழம்பு சுவையா வரும். மக்கள் அழுதாலும் என்னை சேர்க்குறாங்க. தக்காளி, ஹாஹா. நான் இல்லாமல் சிவப்பு நிறமே வராது. சுவைதான் முக்கியம். உருளைக்கிழங்கு, என்னை விட்டா பஜ்ஜி, ஃப்ரை, சிப்ஸ் எதுவும் முடியாது. மிருகங்கள் பக்கத்தில் பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தன. சிங்கம் முடிவு செய்தது. அந்த சண்டையை பார்த்த சிங்கம், காட்டின் ராஜா, சொன்னது. அடடா! நீங்க எல்லாம் சண்டை போடுறீங்களே. இதை தீர்க்க ஒரே வழி, நாளைக்கு ஒரு பெரிய விருந்து போட்டி. அதில் யாரோட உணவு சுவையாக இருக்குதோ அவன்தான் வின்னர். விருந்து தயாரிப்பு. அடுத்த நாள் எல்லா காய்கறிகளும் தனித்தனியாக சமைத்தன. கேரட் சாலட் செய்தது. வெங்காயம் வறுவல் செய்தது. தக்காளி ரசம் செய்தது. உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்தது. மிருகங்கள் வந்து சுவைத்தன. முதலில் எல்லாம் ருசியாக இருந்தாலும் ஒவ்வொரு உணவிலும் ஏதோ ஒன்று குறைவு இருந்தது. யானை சொன்னது. ஹூம். சுவை இருக்கு, ஆனா முழுமையில்லை. பூசணியின் அறிவுரை. அந்த நேரம் பெரிய பூசணி வந்தது. நண்பர்களே, உணவு சுவையாக வரணும்னா யாரையும் தனியா வைக்கக் கூடாது. எல்லாரும் சேர்ந்தால்தான் அசத்தும் விருந்து வரும். காய்கறிகள் அதை கேட்டதும் ஒவ்வொருவரையும் சேர்த்து கூட்டு சாம்பார், காய்கறி கறி, வறுவல் எல்லாம் செய்தார்கள். பெரிய விருந்து. மிருகங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டன. வாவ்! இப்போதான் பர்ஃபெக்ட் டேஸ்ட். எல்லோரும் சேர்ந்துதான் உணவு அற்புதமாகுது என்று சிங்கம் அறிவித்தது. Moral of the story. Without unity, nothing is complete. One's strength may be small, but together, success is certain. ஒற்றுமை இல்லாமல் எந்தக் காரியமும் முழுமையில்லை. ஒருவரின் வலிமை சிறியது, ஆனால் சேர்ந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.